ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நிறைய நாள் சேனலில் வீடியோ போட்டு காய்ச்சல் அது இதுகள் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால மரக்கறி நிறைய சமைச்சு சாப்பிடணும் போல இருக்குது. அதனால் சந்தைக்கு போயிட்டு மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு வரோம்னு சொல்லி வலிக்கிட்டு நிற்கிறேன். இப்போ நான் சந்தைக்கு போயிட்டு மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு என்னென்னலாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு ஸ்பெஷலாக நான் சமைக்கிறேன்னு சொல்லி தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தாலே தெரியும் சந்தைக்கு போயிட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். போயிட்டு எப்படியெல்லாம் சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்பேன். கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு வர்றேன். ஆமாம், இந்த மூஞ்ச பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நான் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன். நடந்து தான் போனேன். எனக்கு இந்த சுப்பின் பேக்கை தூக்கிட்டு வர அவ்வளோ பாரமாக இருந்தது. கையெல்லாம் எனக்கு சுவந்தே போயிட்டுது. நான் உண்மையாகவே சந்தைக்கு போகிறேன் இல்லை. அப்படி சந்தைக்கு போனாலும் ஹஸ்பண்டோட போயிட்டு பைக்கில் வச்சுட்டு வர்றது தெரியல. இன்றைக்கு எனக்கு நடந்து போனது சரியான களைப்பாக இருக்குது வெயிலுக்குள்ள. என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சந்தைக்கு போயிட்டு மரக்கறி சோயா வாங்கினான். அதே மாதிரி தூள் வாங்கியிருக்கிறேன். கத்தரிக்காய், பாவக்காய் வந்து சம்பல் போடுறதுக்காண்டி, பச்சை மிளகாய், கேரட் வாங்கியிருக்கிறேன். வெங்காயம் வாங்கியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், இது என்னது? இது சக்கரை பூசணிக்காய். இது உருளைக்கிழங்கோட போட்டு வைக்கலாம். கறி மிளகாய், வாழைக்காய் வந்து பொரிக்கிறதுக்கு வாங்கினான். கோவா வாங்கியிருக்கிறேன். நான் சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன். மற்றது வந்து அரிசி முடிஞ்சுது, அதனால் என்னால் தூக்கிட்டு வரையல. அப்போ 2 கிலோ குத்தரிசியும் 2 கிலோ கீரி சம்பாவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அளவு மெயின் வாங்கிட்டு வந்து நான்டா பக்கத்தில் தான் சந்தை இருக்கு. ஆனால் அடிக்கடி போக இயலாது, செலவாயிரும். செலவுன்றதை விட பஞ்சு போகிறதுக்கு அது உண்மையான காரணம் அதுதான். அதனால இதை வச்சு இந்த கிழமையை வார கிழமையை மேனேஜ் பண்ணிடலாம்னு தான் வாங்கிட்டு வந்திருக்குது. இன்றைக்கு என்னென்னலாம் கறியெல்லாம் செய்வோம்னு சொல்லி என்னுடைய ஹஸ்பண்டை கேட்டுட்டு தான் டிசைட் பண்ணுவேன். அப்போ அவர்கிட்ட கேட்டுட்டு என்னென்னலாம் சமைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பருப்பு கறியும் அவியுது. அதே மாதிரி இங்கே மரவள்ளி கிழங்கும் வச்சிருக்கிறேன். அவிஞ்சு கொண்டு இருக்குது. இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா அவிஞ்சிட்டு இதுக்கு என்ன விட போகிறோம்னா தேங்காய் பால் விட போகிறோம். பருப்புக்கு தேங்காய் பாலும் விட்டு உப்பு போடணும். நான் அவிஞ்ச பிறகுதான் நான் பருப்புக்கு உப்பு போடுவேன். உப்பு போடணும். பருப்புக்கு லைட்டாக உப்பு போடணும். அவிஞ்ச பிறகுதான் உப்பு போடணும். அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். லைட்டாக போடணும், நிறைய போடக்கூடாது. நான் வைக்கிற மாதிரி தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். லைட்டாக போட்டுட்டு இதை இப்போ தான் நான் கிண்டி விட போகிறேன். பருப்பு அவிய வச்சதுக்கு இப்போ தான் கிண்டுறேன். இப்படி பருப்பை நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விட்டுட்டு தாளிப்பு வெங்காயம், பச்சை மிளகாய் இல்லாட்டி செத்த மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து இறக்கிட்டோம்னு சொன்னால் பருப்பு கறி ரெடி ஆயிடும். அதே மாதிரி இஞ்சால மரவள்ளி கிழங்கும் அவிஞ்சு கொண்டு இருக்கு. இன்னும் அவியலை, இன்னும் கொஞ்சம் அவியணும். நல்லா கடைஞ்சி எடுக்கிறதுக்கு அவியணும். அவிஞ்சு கொண்டு இருக்குது. ஐயோ, சமைக்கிறது உண்மையாகவே கஷ்டமான வேலை. முந்தியெல்லாம் சரியான விருப்பம், இப்போ சரியான பஞ்சு சமைக்கிறதுக்கு உண்மையாகவே. இப்போ மரவள்ளி கிழங்கும் நல்லா அவிஞ்சிட்டு அதுக்குள்ள என்ன செய்யணும், மஞ்சள் தூள் போடணும். தண்ணியெல்லாம் வற்றிட்டு எரிஞ்சிடும். மஞ்சள் தூள் போட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நல்லா மசிக்கணும். நல்லா கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிருக்குது, அதான் டப்புன்னு மசிப்படுது. இப்படி வீட்டை எல்லாம் அம்மா அப்படி தான் செய்வா, இப்படி மசிப்பா. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் மசிக்க தெரியாது, ஓடும். இப்படி மசிச்சு போட்டு இதுக்கும் தாளிச்சு ஊற்றணும். பருப்புக்கு தாளிக்கும் போது இதுக்கும் தாளிச்சு போட்டோம்னு சொன்னால் டேஸ்டாக இருக்கும். ஒரு நாள் இப்படித்தான் மரவள்ளி கிழங்கு மசிக்கிறேன்னு சொல்லி ஒரு அகப்பை, இதே மாதிரி குட்டி அகப்பை, அந்த அகப்பை உடைச்சிட்டேன். இந்த இதுவும் அகப்பை ஆடுது. இந்தா அது அந்த கம்பி இது ஆணி அடிச்சிருக்கிறபடியா இருக்குது. இப்படி மசிச்சு போட்டு இதுக்குள்ள கட்டி தேங்காய் பால் விடணும். விட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டு இதில் தாளிப்பும் இதுக்கு போட்டோம்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறியும் ரெடி ஆயிடும். இதெல்லாம் ஒரு காலத்தில் எங்களோட அம்மாங்களுக்கு சாப்பாடா. இடம்பெயர்ந்திருந்தினம் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்திருந்த நேரத்தில் மரவள்ளி கிழங்கு தான் சாப்பாடா. நான் ஏற்கனவே வீட்டை இருந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அதில் சொல்லியிருப்பேன், தெரிஞ்சிருக்கும். அப்போ யானை எல்லாம் வருமா சாப்பாடு இல்லை, இந்த மரவள்ளி கிழங்கு சம்பளம் தான் சாப்பாடாமா அவிச்ச வச்சு யானை எல்லாம் வருமா அந்த அம்மா தான் சொல்லுவா. எங்கேன்னு சொன்னா ஆனை விழுந்தானோ அக்கறாயனோ ஆனை விழுந்தாண்ட. இப்போ இதுக்கு நல்லா மசிச்சுட்டு தேங்காய் பால் இதுக்கு விடணும். தேங்காய் பால் விட்டு உப்பும் லைட்டாக போட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்குவோம். இதில் என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா பழப்புளி, உப்பு, இளநி தண்ணி, தேங்காய் உடைச்சி வரும் தண்ணி, அந்த தண்ணி. ஏன்னு சொன்னால் பாவக்காய் பொரிச்சு சம்பல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பாவக்காயை வெட்டி ஊற வைக்கணும் இதில். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை இருக்காது. உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். எனக்கு சரியான விருப்பம் பாவக்காய் சம்பல் செய்கிறது பொரிச்சு.
உள்ளுக்கு இருக்கிற இந்த விதையிலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டு கறிக்கண்டு சொன்னால் பாவக்காய் நீட்டு நீட்டாக வெட்டுவீனா. நான் வந்து இந்த இப்படி ஒரு பாவக்காயை ரெண்டாக கட் பண்ணிட்டு இந்த இப்படி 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 வெட்டி இந்த உப்பு புளி இளநி தண்ணியில் ஊற வச்சிருவேன். ஊற வச்சு என்ன செய்யணும்னு சொல்லி வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. எங்களோட வீட்டில் பாவக்காய் சம்பளம்னு சொன்னால் எனக்கும் சரியான விருப்பம், ஹஸ்பண்டுக்கும் சரியாக பிடிக்கும். இங்கால வர பெருசு பெருசாக வரும், அதை நடுவால் கட் பண்ணிட்டு வெட்டி ஊற விடுங்க. சில பேர் பாவக்காய் கறி வைப்பினம். உண்மையாக எனக்கு விருப்பம். எங்களை வீட்டு பக்கத்துல எல்லாம் ஒரு அக்கா இருக்கிறா, பாவக்காய் கறி வச்சான்னு சொன்னால் அப்படி இருக்கும், சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாவக்காய் கறி வைக்க தெரியாது. பாவக்காய் சம்பல் போட்டு போட்டு கறி வைக்க தெரியாது. அதனால தான் சம்பல் செய்து கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு லேட்டாக போயிட்டு, வழமையாக வெள்ளிக்கிழமையில நேரத்துக்கு சமைச்சிருவேன். ஏன்டா நிறைய கறிகள் வைக்கணுன்றதால இன்றைக்கு லேட்டாக போயிட்டு. ஏனோ தெரியல. எனக்கு 2-3 பேர் கொமெண்ட்ஸில் அன்றைக்கு காய்ச்சல்னு போட்ட வீடியோவுக்கு அக்கா காய்ச்சல் சுகமா அப்படின்ட்டு, இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏனெண்டா என்னென்ன இவ்வளவு அன்பு வச்சு கேட்குறீங்களே. எல்லா நிறைய பேர் கேட்கல, ஒரு சில பேர் கேட்டாலும் அது எனக்கு பெரிய விஷயம். ஏன்னு சொன்னால் இப்போ சொந்தக்காரர் தான் என்னட்ட எப்படியுமே கேட்பீங்க, காய்ச்சல் சுகமா அம்மா மாமியாக்கள் மச்சாளாக்கள் அவை தான் எடுத்து காய்ச்சல் சுகமா அப்படி இப்படின்னு கேட்பினோம், நலன் விசாரிப்பினோம். ஆனால் இப்போ வெளியாக்கள் என்ன கேட்கும்போது உண்மையாகவே நானும் ஒரு சில பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமா இருக்குது. என்ன நலன் விசாரிச்ச எல்லாருக்குமே thank you, நன்றி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு கறி ரெடி ஆயிட்டுது. இதை மாற்றுவோம். பருப்பு தண்ணி அண்டைக்கு வச்சிருக்கிறேன், அதனால மரவள்ளி கிழங்கு கட்டியாக தான் வச்சிருக்கிறேன். மாற்றி ஒரு டிஷ்ஷில் எடுத்துருவோம். அம்மா மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிட்டு தாளிச்சு கொட்டணும். இப்போ பாவக்காயை வெட்டி புளி உப்பு இளநீ தண்ணியில் என்ன செய்யணும், நல்லா பொடி பிசைஞ்சு இதை கொஞ்ச நேரம் மூட வச்சிடணும். சிலாக்கள் அந்த நிலத்துல போடுவீங்க, சில சுலகுல. எங்களோட சுலகு இல்லை, எனக்கு புடைக்க தெரியாது. அரிக்கஞ்சட்டி மட்டும் இதுக்கு அரிக்க தெரியுங்க, அரிசி அரிக்க கல். இந்த இதை இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தான் பொரிச்சு எடுக்கணும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ நான் என்ன கறி வைக்க போறேன்டா, சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு கறி தான் வைக்க போறேன். எனக்கு உண்மையா சோயா மீட் உருளைக்கிழங்கு கறி பெருசா வச்சு சாப்பிட விருப்பம், ஆனா வைக்க தெரியாது. வச்சா டேஸ்டா இருக்குமென்னு ஹஸ்பண்ட் சொல்றவர், ஆனா எனக்கு உண்மை போய் தெரியாது, போய் சொல்றாரா உண்மை சொல்றாரான்னு தெரியாது. வளமையா கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு வைக்கிறேன்னா இன்னைக்கு லேட் ஆயிட்டு அதனால வைக்கல.
சட்டி கொதிச்சோடனே எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் கடுகு கொஞ்சம் போட்டு, கடுகு வெடிச்சு வர நேரத்தில் பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அது கொஞ்சம் வதங்கினோன்னு உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டுட்டு அதோட என்ன செய்யணும்னு சொன்னால், இது மரக்கறி சோயா நான் வாங்கிட்டு வந்தேன்னா, மரக்கறி சோயா வாங்கி சுடுதண்ணியில் ஊற வச்சிருக்கேன். இதை நல்லா பிழிஞ்சிட்டு இதுக்குள்ளே போடணும். நான் ஃபுல்லாக எடுக்கல, நிறைய சோயா மீட் வந்துடும் எங்களுக்கு கூட, அதனால் பக்கெட் வாங்கி பாதி எடுத்திருக்கேன். இதோட என்ன செய்யணும், இதுல இருந்து இந்த சோயா மீட்ல இருந்தே தண்ணி விட்டு வரும், நல்லா வந்து அவியும். அதனால கொஞ்சம் உப்பு போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா இதை மூடி வச்சிடணும். இப்போ இதை உப்பு போட்டுட்டு இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு சோயா மீட் எல்லாமே நல்லா அவிஞ்சிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ இது மூடி வச்சிருக்கோம் தானே, இந்த நேரத்தில் இதை வந்து இதுக்குள்ள வந்து ஒரு தக்காளி பழமும் போட போகிறோம். உருளைக்கிழங்கு கறிக்கு ஒரு தக்காளி பழமும் வெட்டி போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும், யூசியாக இருக்கும். அதனால் தக்காளி பழம் ஒன்று வெட்டி போடுவோம். பெருசு பெருசாக வெட்டினாலே தக்காளி பழம் ஏறி வந்துடும். ஒன்றை வெட்டி போட்டு நல்லா கிண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி விட்டுண்டா லூஸாக இருக்குது, நல்லா இது காஞ்சி போயிடல. ஏன்னு சொன்னால் அந்த தண்ணி வேறுங்க விடவே இல்லை. இந்த சோயா மீட்டில் இருக்கிற தண்ணி நல்லா விட்டு உருளைக்கிழங்கு மாதிரும் அமைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ தக்காளி பழத்தை போட்டுட்டு மூடி வைப்பேன். இதில் வந்து பாவக்காய் பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சேன் நான். அதுக்கு முதல் என்னது மரவள்ளி கிழங்குக்கும் பருப்புக்கும் தாளித்து போட்டுருவோம்னு சொல்லிட்டு நினைச்சேன் நான். தேங்காய் எண்ணெய் சட்டி காஞ்சோன்னு ஊற்றிட்டு தாளிப்புக்கு நான் இன்றைக்கு செத்த மிளகா எடுக்கல, பச்சை மிளகா தான் இந்த வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு, பெரிய வெங்காயம் சின்ன சின்ன இந்த வெட்டி வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இதை போட்டுட்டு, இதைத்தான் தாளிப்பட்ட சொல்கிறேன் நான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன செய்யணும், நல்லா வதங்கி பொன்னிறமாக வதங்கி வந்தோடனே பருப்புக்கும் மரவள்ளி கிழங்குக்கும் எடுத்து போட போகிறோம். அதோட அந்த கறியெல்லாம் ரெடி ஆகிடும். இந்தியாவில் என்ன உருளைக்கிழங்கு அவிஞ்சு கொண்டு இருக்கு, இது அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இது வதங்கி வந்தோடனே தான் இதில் வந்து பாவக்காய் சம்பலுக்கு பாவக்காய் பொரிச்சு எடுக்கணும். அதனால லேட் ஆகிட்டு பெரிய வதங்கி எடுக்கணும். இந்த தாளிக்கிற நேரத்தில் நல்ல ஒரு வாசம் வரும் முந்தியெல்லாம். இப்போ எனக்கு வருவதே இல்லை, இந்த காய்ச்சல் வந்ததுல இருந்து வருவதே இல்லை.
பார்த்தீங்கன்னா தெரியும் உருளைக்கிழங்கு எப்படி அவிஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லாவே அவிஞ்சிட்டுது. இதோட மரக்கறி சோயாக்குள்ள இந்த பேக்கெட் ஒன்று வந்தது, இதை போட போகிறோம். சரியா? இது ஒரு தூள் பேக்கெட் மாதிரி. இது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி போடுவோம் ஃபுல்லாக. இதோட கொஞ்சமாக நாங்கள் மிளகாத்தூளும் போட போகிறோம். இந்த ஏற்கனவே தூள் இருக்கின்றபடியாக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இதோட பால் விட்டு கொதிக்க வச்சு இறக்கிறோம்னு சொன்னால் சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு கறியும் ரெடி ஆயிரும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். பொரிக்கிறதுக்கு தாச்சி வச்சிருக்குது. இது வந்து உப்பு, புளி, மற்றது இளநி தண்ணியில ஊறின பாவக்காய் இது வெட்டி ஊற வச்சு நான் இதுக்குள்ள இந்த சட்டிக்குள்ள பொரியல் சட்டிக்குள்ள தேங்காய் எண்ணெயை ஊற்றி தேங்காய் எண்ணெய் நல்லா கொதிச்சோடனே பாவக்காயை பொரிச்சு எடுப்போம். எண்ணெய் நல்லா கொதிக்கணும், கொதிக்கட்டும். பாவக்காய் நிறைய நேரம் பொரிய விட தேவையில்லை, ஒரு லைட்டாக பொரிஞ்சா காணும். ஏன்னாடா ஆக பொரிஞ்சாலும் அந்த கறிகிற மாதிரி வந்துடும். இந்த சின்ன சின்ன நல்லா வெட்டி வச்சிருக்கு, அதனால லைட்டாக பொரிஞ்சா காணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லாவே கொதிச்சிட்டு இப்போ இதுக்குள்ள வெட்டி வச்சிருக்க ஊற வச்சிருந்த பாவக்காயை போடணும். ஒன்றும் பயம் இல்லை, இந்த எண்ணெய்க்கு தான் சக்தியான பயம் எனக்கு. இன்னும் கொஞ்சம் போடுவோம். இது பொரிஞ்சு வரட்டும். உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிட்டு. இதுதான் உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் கறியும் ரெடி ஆயிட்டு. நான் எல்லாமே பிரட்டி தான் வைக்கிறேன்னா இன்றைக்கு வதக்கி சாரி தண்ணியாக வைப்போம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு தண்ணியாக வச்சிருக்குது. இப்போ நாங்கள் பாவக்காய் சம்பல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கால உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிட்டு இதை முதல் மாற்றி எடுத்துருவோம். பாவக்காய் பொரிஞ்சிட்டு இதை வந்து ஒரு டிஷ்ஷில் மாற்றி எடுத்துருவோம். நம்ம பாவக்காய் நல்லா பொரிஞ்சிட்டு தானே. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பாவக்காயை எண்ணெயிலேருந்து எடுக்கணும். அம்மா தெறிக்குது மூஞ்சில் ஒரு எனக்கு முதல் எண்ணெய் தெறிச்சது, எண்ணெய் தெறிச்சு இதில் கன நாள் காயம் இருந்தது, அதுல இருந்து பயம். இப்போ பாவக்காய் வெட்டி வச்சிருக்கும் போது நிறைய இருந்தது, பொரிச்சோன்னா கொஞ்சம் வந்துட்டு இதுக்குள்ள என்ன விட்டுருக்கேன்னு சொன்னால் கட்டி தேங்காய் பாலும் உப்பும் போட்டிருக்கேன். இதோட பச்சை மிளகா கொஞ்சம் போடுவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதுக்குள்ள போட்டு தக்காளி பழம் இதையும் போட்டுட்டு நல்லா என்ன செய்யணும்னு சொன்னால் கை வச்சு மிக்ஸ் பண்ணணும். உடனே சாப்பிட்றேன்னு சொன்னால் இப்பயே மிக்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டி பிறகுதான் சாப்பிட போறீங்கன்னா பிறகு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதோட தேசிக்காய் புளியும் விடணும், அதனால புளிச்சிடும். இதை நல்லா நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்ன்றபடியா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த பார்த்தீங்களா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்குள்ள தேசிக்காய் புளியும் விட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா பாவக்காய் பொரிச்ச சம்பல் ரெடி ஆயிடும். இஞ்சால பாத்தீங்கன்னா மிளகா இப்ப ஊறிட்டு, நான் சொன்ன மாதிரி புளி உப்புல ஊறி இருக்கு. மிளகா போடுறது பயம். அடுப்பை நல்லா குறைச்சி விடணும். ஏனெண்டா இதுல இருந்து இப்படி இந்த தீத்தன்மையில போடும். நான் 2-3 தடவை அனுபவப்பட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இப்போ சட்டிபானையெல்லாம் சமைச்ச சட்டிபானையெல்லாம் கழுவி வச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்துடுவே, சாப்பாடு கொடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி அவரையே கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இப்போ சமைச்சு முடிச்சாச்சுது. ஒரு ஆள் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. அப்போ வாழையில வெட்டுறதையும் எடுப்போம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் இப்போ வாழை வெள்ளிக்கிழமை என்னபடியாக மரக்கறி சமைச்சிருக்கிறோம். அப்போ வாழை இலையில சாப்பிடுவோம்னு தான் வந்த நாங்கள் வாழையில வெட்ட. இவ்வளவு மரம் இருக்கு, ஏன் இந்த மரத்தை நீ அம்மா
வெட்டுதா? வெட்டுது இல்லையா?
வெட்டு கொக்கத்தடி மரம் இப்படி வெட்டுட்டா ஓகே இருக்குமா?
ம். நீட்டா பெருசாக வெட்டுங்க.
இதுல கிளி வெட்டுட்டு வேற வெட்டுவோமா?
ம்.
ம் வாங்க. கொக்கத்தடி மாதிரி இருக்குது எனக்கே வாழை மரம் வெட்டுதில்லை. இந்த பெருசா வெட்டட்டா?
ம். நல்லா அங்கால கொண்டு கிடக்கு.
இதை வெட்டுவோம் என்ன?
ம்.
இதோட தலை வாழை இலை.
ம்.
வாங்க. இப்ப வாழை இலையை கொண்டு போடுறோம், கழுவுறோம், போடுறோம், சாப்பிட்றோம். வாங்க. இப்போ நாங்கள் வாழை இலையை கழுவி இப்படி போட்டாச்சு, சாப்பிட போகிறோம். பசிக்குது எனக்கு, சாப்பிட போகிறேன். வளமையாக ஒரு ஆள் தான் சாப்பிட்டு காட்டி என்ன சாப்பாடு நல்லா இருக்கான்னு சொல்றது. இன்றைக்கு எனக்கு பசி, அதனால நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பாவக்காய் சம்பல் கொஞ்சம், இதோட இது மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி. எல்லாம் தண்ணி கறியாக இருக்கிறதால இதை கொஞ்சம் திக்காக வச்சேன். அதே மாதிரி இது வந்து பருப்பு கறி.
சரியா சாப்பிடுங்க, பசிக்குது எனக்கு.
ஆ பசிக்குதா வாய் ஊறுதா?
பசிக்குது, வாயும் ஊறுது, பசிக்குது.
இது வந்து சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு குழம்பு. எனக்கு சோயா மீட்டை விட உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும், அதனால 3 உருளைக்கிழங்கு. இதோட பொரிச்ச மிளகாய் உண்டு, அதே மாதிரி அப்பளம்.
அப்பளம்.
இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் சமைச்ச சாப்பாடு நானே நல்லா இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்குமா?
சும்மா சொல்லி பாருங்க.
சும்மா சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். இதுக்கு குத்தரிசி இருந்தா நல்லா இருக்கும். குத்தரிசி வாங்கிட்டு வந்தேன் நான். சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
நேரம் காணாது.
நல்லா தான் இருக்கு சோயாமீன் கறி. வளமையா நான் சோயாமீன் கறி வச்சா சாப்பிடல வீட்டை, ஏன்னா எனக்கு வைக்க தெரியாது. உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு வேணாமா?
பசிக்குது.
எப்போ பசிக்காம இருந்திருக்கு?
சரியா?
சூப்பராக இருக்கு. நானே என்னையே பாராட்டி கொள்வோம். பாவக்காய் சம்பல் அட்டகாசம். இதையும் எடுத்து இதை வாயில வச்சுட்டு
ம். அப்பளம்.
அப்புறம் சூப்பர்.
ம்.
சாப்பிடும்போது கதைச்சா கணக்கு சாப்பிடல அது. அதனால இந்த வீடியோ முடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன சொன்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாப்பாடு விடுதில்லை கதைக்க.
சாப்பாடு டேஸ்ட்ல வார்த்தைகள் எல்லாம் வெளியில வருது இல்லை. பாய்.